Somerset Maughamன்றவர் அகெயின் இந்த சிறுகதை பிரிவு இலக்கியத்தில் ஒரு பிரிவு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஜாம்பவன்னே சொல்லலாம். இவர் சிறுகதை மட்டும் இல்லை, பலவிதமான நாடகங்கள் மேடையில் இப்போ போடுறாங்க இல்லையா, அந்த நாடக இயல்லையும் வந்து இவர் வந்து ரொம்ப வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப அதிகமான சக்ஸஸ் கொடுத்த ஒரு எழுத்தாளர்னு சொல்லலாம். இவர் வந்து இந்த நூற்றாண்டின் முற்பகுதியிலும் நடுப்பகுதியிலையும் வாழ்ந்திருக்காரு. ரொம்ப ஆச்சரியமான மனிதர்னே சொல்லலாம். அவரோட பர்சனல் லைஃப் பற்றி நம்ம ரொம்ப இதில் பேச வேண்டாம். ஆனால் அவரோட கதைகள் வந்து பலதரப்பட்ட வித்தியாசமான ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடிய மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் நாடுகளையும் ஊர்களையும் பற்றி தான் அவர் எழுதுவார். இந்த கதை இதோட பெயர் வந்து A Happy Man. அதை எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, கதாசிரியர் வாழ்க்கையை பற்றி நமக்கு என்ன தெரியும், இந்த பேச்சாளர்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த பெரும் பெரும் தலைவர்கள் இவங்கெல்லாம் இவ்வளோ எல்லாருக்கும் வந்து அறிவுரைகள், அப்புறம் பரிந்துரைகள் இதெல்லாம் செய்கிறாங்களே எப்படி அப்படின்னு இந்த கதையில் ஆரம்பத்தில் அந்த கதாசிரியர் சொல்கிறாரு. எப்படி சொல்ல முடியும்? வாழ்க்கைன்றது ரொம்ப ரொம்ப சிக்கலானது, ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது. எது எப்படி மாறும்னு யாருக்குமே தெரியாது. என்னைய பற்றியே என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அடுத்து நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், இந்த முடிவு இப்படி தான் போகும்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் கூட நான் ஒரே ஒரு தடவை ஒருத்தருக்கு சொன்ன அறிவுரை அது நல்ல விதமாக மாறி இருக்கு அப்படின்னு இந்த கதை ஆரம்பிக்குது. அப்போது இந்த ஆத்தர் வந்து விக்டோரியா ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு லண்டன்ல இருக்க ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அங்கே தங்கி இருக்கிறாரு. அப்போ வந்து அவர் அப்போதான் ஆரம்ப காலத்தில் ஒரு நாவல் எழுதி முடிச்சிருக்காரு. ஸோ கதை வந்து ஃபர்ஸ்ட் பர்சன், அதாவது கதாசிரியரே கதையில் கதாநாயகன் மாதிரி அந்த மாதிரி கதாசிரியர் எழுதுறாரு. அப்போ ஒரு நாள் வந்து அவரோட வீட்டுக்கு வந்து திடீர்னு ஒரு தெரியாத நபர் ஒருத்தர் உள்ள வராரு. இவர் எழுத்தாளர் இல்லையா, ஸோ நம்மளோட ரசிகர் தான், நம்மளோட வாசகர் தான் அப்படின்னு நினச்சி உள்ள வரலாமான்னு கேட்டவரை வந்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி பரிச்சயப்படுத்திக்கிறாங்க. ஒரு சிகரெட் வேற பற்ற வச்சுக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து ஸ்டீஃபன், நான் வந்து ஒரு மருத்துவர், நீங்களும் தானே மருத்துவர் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த எழுத்தாளர் சொல்றாரு, நான் குவாலிஃபை ஆனது டாக்டருக்கு, ஆனால் இப்போ வந்து எழுத்து உலகில் இருக்கிறதுனால இப்போ வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லும் போது இந்த ஸ்டீஃபன் சொல்றாரு, இல்லைங்க நான் வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கிளினிக் மாதிரி இடத்துல கவர்மெண்ட் இதில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அவர் வந்து அந்த ஸ்டீஃபன்றவர் எப்படி இருக்காருன்னா ரொம்ப ஒரு அப்பாவியான மனிதர் போல தோற்றமளிக்கிறாரு. தலையை வந்து ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணி, அப்புறம் ரொம்ப பழைய உடைகள், நல்ல ஒரு காஸ்ட்லியான உடைகள் அணிந்த ஒரு மாதிரி தெரியல. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து வளர்க்கப்பட்டதோ என்னோட 2 அத்தைகளால் தான், எனக்கு வந்து பெற்றோர்கள் கிடையாது. நான் வேலை பார்க்குற இடம் வந்து ஒரு குட்டி கிளினிக்கு, அதை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. ஒரு நாள் போல தான் இன்னொரு நாள், வருஷம் ஃபுல்லாக ஒரே வேலை தான். ஸோ எந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வருவாங்க, அது ஒரு பெரிய சிறப்பான ஒரு மருத்துவமனை கிடையாது. ஸோ டெய்லி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அதே டைப் வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்புறமா அந்த ஸ்டீஃபன் கேட்குறாரு, நீங்கள் வந்து ஸ்பெயின் பற்றி நீங்கள் ஒரு புக் எழுதுனீங்களே, அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த எழுத்தாளர் சொல்கிறாரு, ஆமாம் அந்த புக்கு எழுதுனேன், ஆனால் அது ரொம்ப சுமாரான புக்கு தான் நினைக்கிறேன், எனக்கு அதை பற்றி அவ்வளோ பெரிய அபிப்பிராயம் இல்லை, நானே எழுதியிருந்தா கூட அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை ரொம்ப நல்லா இருந்தது, அந்த ஸ்பெயினை பற்றி கேட்க தான் நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றே ஒரே ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப க்யூரியஸாக ஏன் இப்படி கேட்குறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஸ்டீஃபனே சொல்கிறாரு, ஸ்பெயினில் போய் நம்ம ஒரு டாக்டராக வேலை செய்தால் எப்படி இருக்கும் வாழ்க்கை, அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் கேட்குறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக அதிர்ச்சியாக, என்னடா நம்மள்கிட்ட கேட்குறாங்களே, நம்ம ஒரு கதாசிரியர் தானே, அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க தானே நிர்ணயிக்கணும், இப்படியெல்லாம் அவர் வந்து அந்த ஸ்டீஃபனை வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இல்லைங்க, உங்கள் லைஃபு எப்படி மாறும்னு சொல்ல முடியாது, எந்தெந்த முடிவுகள் நல்லது எந்தெந்த முடிவுகள் கெட்டதுன்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு வழியாக பேசி சமாதானப்படுத்தி அனுப்புகிறாரு. மேலும் அதே ஸ்டீஃபன் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு சில பேர்கிட்ட விசாரித்தேன், செவில் அப்படின்ற ஊர் இருக்குது, அந்த ஊரில் வந்து ஆங்கில மருத்துவருக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கதா கேள்விப்பட்டேன், இதை பற்றி உங்கள்கிட்ட ஒரு அபிப்பிராயம் கேட்க தான் வந்தேன், நீங்களும் ஒரு மருத்துவர், நீங்கள் ஒரு புக்கு வேறு எழுதியிருக்கீங்க, அதில் ஃபேமஸாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே முடிஞ்ச அளவுக்கு இவர் சொல்கிறாரு, அவங்கவுங்க வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய முக்கியமான முடிவுகள்லாம் அவங்கவுங்களே எடுக்கிறது தான் நல்லது, இது எப்படி மாறும்னு நம்மளால் வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பேசி சமாளித்து ஒரு வழியாக ஆளை வந்து அனுப்பிச்சு வைக்கிறாரு இந்த எழுத்தாளர். இது அப்படியே முடிஞ்சிருது.
இந்த விஷயத்த அப்படியே மறந்துடுறாரு. இதுல இருந்து 15 வருடங்கள் ஓடிடுது இல்லையா? ஸோ இவரோட லைஃப் வந்து இவர் இன்ட்ரெஸ்டிங்காக பல விதமான புக் எழுதுறாரு, ஃபேமஸ் ஆகுறாரு. ஸோ அப்படியே வாழ்க்கை ஓடிடுது. ரொம்ப வருஷம் கழிச்சு இவர் வந்து அதே ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற அதே சிவேல் ஊருக்கு போறாரு. அப்போ அவருக்கு லேசாக உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போ வந்து அவங்க இப்போ போர்ட்டர் இருப்பாங்க இல்லையா, ஹோட்டலில் வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவர்கிட்ட வந்து இங்கே யாராவது இங்கிலீஷ் டாக்டர் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும் போது அவர் ஒரு அட்ரஸ் கொடுக்குறாரு. ஸோ இவர் வந்து ஒரு கேப் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு சரி அந்த டாக்டரை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி அந்த டாக்டர் கிட்ட வராரு. அப்போது அவரை பார்க்கும்போது அந்த ஆங்கில மருத்துவர் இருக்கார் இல்லையா, இவர் போய் பார்க்க போகிற டாக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஓரளவு தடியான ஆள், தலையில் முடியெல்லாம் இல்லை, ரொம்ப ஜோவியலாக இருக்கார். ஆனால் அவரோட கிளினிக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவரோட சொந்த கிளினிக்கு, அது வந்து ரொம்ப அங்கே ஒரு சேரு, இங்கே ஒரு சேரு, அங்கே ஒரு புக்கு, இங்கே திங்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு ஒழுங்கு இல்லாமல் ஒரு கிளட்டர்டாக ஒரு ஷாபியாக இருக்குது. அவரோட ட்ரெஸ்ஸுமே அந்த அளவு சிறப்பானதாக இல்லை, சாதாரண டெய்லர் தைச்ச மாதிரி ஒரு சரியான சைஸு கூட இல்லாமல் அந்த அப்படி உட்காந்துருக்காரு. அப்போ இவர் வந்து இவரோட எனிவே இங்கிலீஷ் டாக்டர் தானேன்னு சொல்லி இவரோட தொந்தரவுகள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணோடனே அவர் வந்து மருந்து ஏதோ சொல்றாரு. அப்புறமா அவரே அந்த டாக்டரே சொல்றாரு, உங்களுக்கு மட்டும் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இவர் ஷாக் ஆயிட்டாரு. என்ன என்ன விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
அப்போ
ஏன் ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு, என்ன மறந்துட்டீங்களா நீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவர் இந்த எழுத்தாளர் வந்து பலவிதமான மனிதர்களை சந்திக்கக்கூடியவர் இல்லையா, சுத்தமா அவருக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்புறமா இல்லை, நான் ஒரு நாள் வந்து உங்களை விக்டோரியா ஸ்டேஷன் பக்கத்துல நீங்க தங்கியிருந்தீங்க, அப்போ வந்து நான் உங்களை பார்க்க வந்தேன், ஸ்பெயின் பத்தி நம்ம பேசும்போது நீங்க தான் சொன்னீங்க அவங்கவுங்க வாழ்க்கையில அவங்கவுங்க வந்து டிசைட் பண்ணிக்கணும், எனவே ஸ்பெயினுக்கு போனீங்கன்னா வருமானம்லாம் அதிகமாக இருக்காது, ஆனால் அது ஒரு பியூட்டிஃபுல்லான நல்ல ஒரு நாடு தான், வாழ்க்கையை நடத்துகிற அளவுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த முடிவை கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து தைரியமாக என்னோட மனைவியோட இங்கே வந்தேன். கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் என் மனைவிக்கு இந்த ஊரோட ஹீட் வந்து ஒத்துக்கல. ஆனால் இங்கே வந்து இந்த ஊர் வந்து மிக மிக ரொம்ப அழகான ஊர். எல்லா நாளும் இங்கே வந்து சன்ஷைன் தான். நம்ம ஊர் இருக்கு இல்லையா இங்கிலாந்து, அங்கே மாதிரி ரொம்ப மழை, ரொம்ப க்ளவுடு, அங்கே எப்பயுமே வந்து ஒரு இருட்டுற மாதிரியான ஒரு குளிர் பிரதேசம் இல்லையா. இங்கே அந்த மாதிரி இல்லை. இங்கே மரங்களும் பூக்களும், இங்கே வெயிலும், எப்பயுமே பறவைகளும் சத்தங்களும், ரொம்ப மகிழ்ச்சியான நாடு இது. அப்புறமா இங்கே கிடைக்கிற ஒயின் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த ஸ்டீஃபன் சொல்ல சொல்ல அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா இங்கே தன்னோட நாட்களை கழிக்கிறான்றது நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்போ இவர் மைண்டில் ஒரு கியூரியஸ், அவர் ரொம்ப கேள்விக்குறியாக ஒன்று வருது. ஒய்ஃப் ஊருக்கு போயிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு. அப்போ பார்த்தா உள்ளேருந்து ஒரு ஸ்பானிஷ் லேடி வராங்க. ஒரு நடுத்தர வயது உள்ளவங்க, ஆனால் ரொம்ப அழகான ஒய்ஃபு. ஓ, இவங்க கூட தான் இவர் இருக்கார் போல அப்படின்னு இந்த எழுத்தாளர், மருத்துவ எழுத்தாளர், மருத்துவராக இருந்து இப்போ எழுத்தாளராக மாறினவர் யோசிக்கிறார். அப்பதான் அந்த ஸ்டீஃபன் சொல்றாரு, நான் வந்து பெருசாக வந்து வெற்றிகள்லாம் குவிக்கலை, சொத்தெல்லாம் குவிக்கலை, பெரிய பெரிய வீடோ பெரிய பேங்க் டெபாசிட்டோ இந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே சேர்க்கலை. ஆனால் நான் இது வரைக்கும் இந்த வாழ்க்கை வாழ்ந்ததை கண்டிப்பாக வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா அங்கே இருக்கிற வாழ்க்கையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இங்கே இருக்கிற வாழ்க்கையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுதான் இந்த கதையோட முடிவு. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை வந்து ஒவ்வொரு விதமாக அப்பீல் ஆகும். யாருக்கு எது பிடிக்கும், எந்த நிலையில் அவங்க வாழ்கிறாங்கன்றது யாருக்குமே புரியாது. ஒருத்தருக்கு சொத்து தான் ரொம்ப பிடிக்கும்னா, ஒருத்தருக்கு வந்து அவங்க இருக்கிற இடம், அந்த ஊர், அந்த சூழ்நிலை அது ரொம்ப பிடிக்கும். ஒருத்தருக்கு வந்து சினிமா தான் பிடிக்கும்னா, ஒருத்தருக்கு புத்தகங்கள் தான் பிடிக்கும். ஒருத்தருக்கு ஊர் சுற்றுறது தான் பிடிக்கும்னா, ஒருத்தருக்கு ஒரே ஊரில் சாகிற வரைக்கும் இருக்கிறது பிடிக்கும். இந்த மாதிரி பலவிதமான மனிதர்கள் உலகத்தில் வாழ்கிறாங்கன்றதுக்கு ஒரு அழகான சிறிய ஒரு சுவையான சிறுகதைன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பலவிதமான கதைகள் நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது வந்து இதோட மூலம், இதோட ஒரிஜினல்னு சொல்லுவாங்க இல்லையா, தயவுசெய்து அதை வந்து படிக்கும் போது அது மட்டும் இல்லாத அந்த எழுத்தாளர்களுடைய வேறு சில கதைகளும் உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிறது வந்து மாதிரி சிறந்த ஒரு பொழுதுபோக்கு, சிறந்த ஒரு நம்மளை என்கேஜ் பண்ணிக்கிற, நம்மளை ஆர்வம் ஆட்கொள்கிற ஒரு நல்ல ஒரு ஹாபி வந்து எதுவுமே கிடையாது. அதை விட சிறந்தது எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாரும் வாங்க, மீண்டும் மீண்டும் நம்ம படிக்கலாம், மீண்டும் மீண்டும் வார வாரம் சந்திக்கலாம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். Somerset Maughamன்றவர் ஒரு ஜாம்பவான், பல தட்டு மக்களை வந்து அப்படியே அணு அணுவாக ரசித்து கதைகள் எழுதியிருக்காரு. அவரை பற்றி ஒரு சில தகவல்கள் இப்போ வந்து வேற வேற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அவரோட கதைகளோட சுவை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த வாரம் சந்திக்கும் வரை thank you, bye bye friends.